பெற்ற பொழுதினிலும் பெரிது உவப்பர் பெற்றோர் பெற்றது உற்றது உலகிற்கு எனின். நேரம் கருதி சுருக்கமாக உரையை துவக்குகிறேன். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நான் சமீப நாட்களாக பேசிக்கொண்டிருப்பதே, தெரிவித்துக் கொண்டிருக்கிற கருத்தே யதார்த்தத்தை ஏற்பீர், ஏமாற்றத்தை தவிர்ப்பீர். இதை பார்த்தீங்களா? இந்த ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு, 7ல கேது, செவ்வாய். அப்போ லக்ன பாவகத்தில் ராகு இருந்தாலும், 7ஆம் பாவகத்தில் கேது இருந்தாலும், செவ்வாய் இருந்தாலும் இதெல்லாம் தோஷம் அப்படின்னு தான் இன்னைக்கு நடைமுறையில் செயல்பாட்டில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த 12 கட்டத்தில் இருக்கிறது யதார்த்தத்தில் இருக்குதா அப்படின்னா இல்லை. இதுக்கு ஆதாரம் இதில் இருக்கிற சமாச்சாரங்கள் எல்லாமே. அப்போ இந்த விவரப்படி தான் இந்த சக்கரத்தில் நான் அமைச்சிருக்கிறேன். இப்போ லக்னம் இருக்கிறது புனர்பூசம் 1ஆம் பாதத்தில், இந்த ராகு இருக்கிறது மிருகசீரிடம் 3ஆம் பாதத்தில், இங்கே கேது இருக்கிறது மூலம் 1ஆம் பாதத்தில், செவ்வாயுமே அதே மூலம் 1ஆம் பாதத்தில் தான் இருக்கிறார். அப்போ இந்த புனர்பூசம் 1ஆம் பாதம் அப்படிங்கிறது தான் லக்ன பாவகத்தின் மையம். இத பாவக புள்ளின்னு இன்னைக்கு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த புள்ளி அப்படிங்கிறது லக்னத்துக்கு மட்டும் இல்லைங்க, 12 பாவகத்துக்குமே இருக்குதுங்க. இப்போ அந்த ஒவ்வொரு புள்ளிக்கும் தான் இங்க வட்டம் போட்டு வச்சிருக்கிறான். அப்போ 12 பாவத்துக்குமே மைய புள்ளிங்கிறது இருக்குது. அந்த மையப்புள்ளி தான் இந்த ஜாதகருடைய பிறப்பு. அந்த மையப்புள்ளியிலிருந்து 2 பக்கம் விரியுது பார்த்தீங்களா? இதை பாருங்க, இது என்னங்க விரிவு. இந்த விரிவு தான் இந்த ஜாதகருடைய பிழைப்பு. அந்த விரிவின் நிறைவு இந்த ஜாதகருடைய வாழ்க்கையின் நிறைவு. அப்போ இங்க செவ்வாய் இருக்கிறது மூலம் 1, அப்போ இந்த லக்ன பாவகத்தின் மையம் அப்படிங்கிறது புனர்பூசம் 1. இப்போ 100, 80, 60, 40, 20 இதோட லக்ன பாவகம் நிறைந்தாச்சு. அப்போ அதே போலதான் இந்த பக்கம் 100, 80, 60, 40, 20 ராகு இருக்கிறது இடையில ஒரு பாதத்தை விட்டுட்டு அடுத்த பாதத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ராகு பாவக ரீதியாக 12ல இருக்கிறார். அப்ப 12ல ராகு இருந்தா 6ல தான் கேதுவும் செவ்வாயும் இருப்பார்கள். அப்போ இந்த ஜாதகத்துக்கு ராகு கேது தோஷங்களும் இல்லை, செவ்வாய் தோஷங்களும் இல்லை. ஆக இது சுத்த ஜாதகம். இன்னும் சொல்லுவாங்க, சனி சந்திரர் சேர்க்கை புணர்ப்பு தோஷம் அப்படின்னு. இந்த சனிக்கும் சந்திரருக்கும் இடையில 15 பாகை இருக்குதுங்க. அப்ப புணர்ப்பு தோஷமும் இல்லைங்க. அப்போ இந்த மாதிரி சுத்தமான ஜாதகத்துக்கு உண்மையிலேயுமே தோஷம் இருக்கிற ஜாதகத்தை இணைச்சோம்னா அந்த மணமக்கள் கருத்து ஒற்றுமையோடு எப்படிங்க வாழ்வாங்க? அதனாலதான் இன்னைக்கு கருத்து வேறுபாடு விவாகரத்து வரைக்கும் போயிருதுங்க. அப்போ சரி, இந்த பிரச்சனை இப்பத்தானே பேசிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு முன்னையும் இப்படித்தானே இணைச்சிட்டு இருந்தாங்க இந்த 2-3 தலைமுறைக்கு முதல்ல எல்லாம். அப்பெல்லாம் இந்த அளவுக்கு விவாகரத்தெல்லாம் இல்லையே, அப்ப எப்படிங்க அப்படின்னு இப்ப கேள்வி கேட்கலாம். அன்னைக்கெல்லாம் வந்து ஆணுக்கு பெண் அடிமை அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு போயிட்டு இருந்தவங்க இருந்துக்கிறாங்க. அதாவது தற்கொலை பண்ணிட்டு இருந்துக்கிறவங்க இருந்துக்கிறாங்க. தாண்டல் அப்படிங்கிற இதுல இருந்திருக்கிறவங்க இருந்துக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் சகிச்சுட்டு பெண்கள் இருந்துக்கிறாங்க. இதுல ஏதோ ஒண்ணுல அவங்க வந்து அந்த மன வலிமையை இழக்கிறதுக்கு உண்டான செயலில் ஈடுபட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க புருஷனோடு இருந்திருக்க இயலாது. சரி, அது வேண்டாம். இப்ப ஆதாரமா தெரிவிச்சுட்டேன். இன்னைக்கு வந்து ஆணும் பொண்ணு நிகர், அது மட்டுமில்ல ஒரு படி மேலுங்கிற அளவுல இன்னைக்கு இருக்குது. ஏன்னா 3 மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணு தான் இருக்குது. அப்போ அந்த பெண் வீட்டுக்காரரை விட அந்த பெண்ணே பேச வருது, இப்படிப்பட்ட மாப்பிள்ளை. அது மட்டும் இல்லை, நம்ம 2 பேர்த்தையும் நேரடியாக பேசுற கூடணும் அப்படின்னு மாப்பிள்ளையோட அந்த பொண்ணே பேசுது. நான் கல்யாணம் பண்ண இப்படி இப்படித்தான் இருப்பேன், இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு அதே தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு உரிமையை பெற்றுவிட்டார்கள். அப்போ இன்னைக்கு இந்த மாதிரி ஜாதகத்தை அதே மாதிரி ஜாதகத்தோட இணைச்சாதான் இந்த பிரச்சனையை இப்படியே அமுக்கிட்டு போயிட முடியுமுங்க. அப்போ இவங்க இந்த மாதிரி அமைச்சு விட்டோம்னா அடுத்த வருஷமே அப்பா அம்மா ஆயிருவாங்க.
அப்போ கருத்து வேறுபாடு கொஞ்சம் இருந்தாலும் கூட அந்த குழந்தைக்கோசரம் அவங்க ரெண்டு பேரும் அனுசரிச்சு போக ஆரம்பிச்சிருவாங்க. இதுல ஆங்கில தத்துவ மேதை ஒருத்தர் தெரிவிக்கிறார், husband and wife adjustment good family life அப்படின்னு. அப்பா கணவனும் மனைவியும் அனுசரிச்சு போனா குதூகலமான குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது தான் தமிழ்ல அதுக்கு வரக்கூடிய பொருளுங்க. அப்போ இந்த குழந்தையும் பிறந்து இந்த அனுசரிப்பும் இருந்ததுன்னா இந்த கருத்து வேறுபாடோ விவாகரத்துக்கோ அங்க இடமே இல்லாத போயிருமுங்க. அப்ப இன்னைக்கு நாம பெரியோர்களும் அவங்களுக்கு வழிகாட்ட வேண்டியதா இருக்கு. இந்த 2-3 தலைமுறைக்கு முதல்ல எல்லாம் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை அனுப்பிச்சு கொடுக்கிற போது வெத்தலை வாக்கு போட சொல்லுவாங்க, அவங்களும் போடுவாங்க. அதாவது 3 வேளை சாப்பிட்றீங்களா, அதே மாதிரி இனி 3 வேளை வெத்தலை வாக்கு போடுவாங்கன்னு பெரியவிய அந்த புது பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடுவாங்க. இந்த வெத்தலை வாக்கு அதாவது காம்பூல தரித்தல், அதாவது வாஸ்து புருஷன் செய்கிற வேலை அதுல இதுல ஒண்ணு வரும், தாம்பூலம் தரித்து கொண்டிருக்கிறார்னு. அப்ப தாம்பூலம் தரித்தால் கரு தரிக்கும். எப்படி நம்ம முன்னோர்கள் அமைச்சு வச்சுக்கிறாங்க. அப்ப நாங்க சின்ன பசங்களா இருக்கிற போது இந்த ரோஜா பாக்கு போட்டோம்னா வெத்தலை பாக்கு தடத்துல எல்லாம் இருக்கும். அப்புறம் 2 பைசா வேணுமா போட்டணும். அதுல இனிப்பாகவும் இருக்கு, மணமாகவும் இருக்கு, தேங்காய் பூவும் போட்டிருப்பாங்க. அப்போ அதுக்கோசரம் அதை போய் எடுத்து போட்டு அப்படியே வெத்தலை பாக்கு போடுற மாதிரி பண்ற போதே பெரியவி சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணவிதே வெத்தலை பாக்கு போடணும், நீங்கெல்லாம் போடக்கூடாது அப்படின்ட்டு. அப்ப வெத்தலை பாக்குக்குமே புதுசா கல்யாணம் பண்ணுவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குங்காட்டி தானே அந்த பெரியவங்க அந்த கருத்தை எங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை சிந்தித்து செயல்பட்டோம்னா சீக்கிரமா உங்க மகனோ மகளோ அப்பா அம்மா ஆயிருவாங்க. நீங்களும் தாத்தா பாட்டி ஆகி அந்த குழந்தைகளோட கொஞ்சிட்டு இறுதி காலத்தை இனிமையா கழிக்கலாமுங்க. அடுத்து இது பாத்தீங்களா, இந்த ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 3ஆம் பாவகத்துல ராகு, 5ஆம் பாவகத்துல செவ்வாய், 9ஆம் பாவகத்துல கேதுன்னு இருக்கு. இது 12 கட்டத்துல இன்னைக்கு அமைக்கக்கூடிய கம்ப்யூட்டர் ஜாதகத்தின் நகலத்தான் பெருசு பண்ணி நான் எழுதிக்கிறேன். கண் கட்டி வித்தையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த லக்னம் இருக்கிறது கிருத்திகை 1ஆம் பாதம், இது மேச ராசியின் 9வது பாகத்துல இருக்கும். இந்த ராகு இருக்கிறது சீரிடம், மிருக சீரிடம். அதுல மூணாம் பாகத்தில் இருக்குது. இது மிதுன ராசியின் முதல் பாகம். அப்போ இந்த மேச ராசியின் கடைசி பாகத்துல லக்னம் இருக்குது பாத்தீங்களா, அதனுடைய இரண்டாம் பாவகத்தின் மையம் என்பது ரிஷப ராசியின் கடைசி பாகமான மிருகசீரிடம் இரண்டாவது பாதம். இந்த ராகு இருக்கிறது மிருகசீரிடம் மூணாம் பாதம். அப்போ இரண்டாம் பாவகத்துல இந்த ராகு இருக்கிறாரா அப்படிங்கிறத இப்ப உறுதி பண்ணிக்கலாம். 80% இந்த ராகு இரண்டாம் பாவகத்தில் இருக்குது. ஆனா பார்க்கறதுக்கு மூணாம் பாவகத்தில் இருக்கிற மாதிரி இந்த 12 கட்டத்தில் இருக்குது. அதே போலத்தான் இந்த செவ்வாயுமே நாலாம் பாவகத்துல 99.99% இருக்குதுங்க. அப்ப இந்த ராகு கேதுவுமே அப்படியே இருக்குதுங்க, 99.99%. இந்த ஜாதகத்துக்கு ராகு கேது செவ்வாய் தோஷம் உண்டுங்க. அப்போ இந்த 12 கட்டத்தை மட்டுமே பார்த்துட்டு சுத்த ஜாதகம் அப்படின்னு இந்த சுத்த ஜாதகத்தை இணைச்சோம்னா இந்த ஜாதகத்துக்கு உரியவர்களுடைய எதிர்பார்ப்பு படி அந்த வரக்கூடிய கணவனாலேயோ மணவனாலேயோ செயல்படுத்த இயலாது. அதாவது கணவனோ மனைவியோ இவர்கள் எதிர்பார்ப்பு படி இருக்க இயலாது. அப்போ கருத்து வேறுபாடு வந்துருச்சு. அப்போ இதையும் கவனத்துல வச்சுட்டு இதுக்கு தக்கபடியே ஜாதகத்தை அமைச்சா இந்த ஏமாற்றத்தை தவிர்த்து அவங்க வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கும்படியாக செய்து விடலாம். பெற்றோர்களாகிய பெருகோர்களாகிய நம்மளை பழத்தவங்களுமே இறுதி காலத்தை நிம்மதியா இருந்துட்டு நிறைவான வாழ்க்கையோ நாம வாழ்ந்துடலாம். அப்போ இந்த சக்கரத்துல அமைச்சு விட்டுட்டோம்னா இவ்வளவு பிரச்சனைய தவிர்ச்சிடலாமுங்க. இதுல இன்னைக்கு சிறப்பான இந்த சூரியனை சுற்றி இந்த பூமி சுத்தி வருது. அந்த பூமியை சுத்திட்ட அந்த பூமி கூட சேர்ந்து இந்த சந்திரனும் சூரியனை சுத்தி வருது. இந்த அளவுக்கு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா நான் ஒரு அபிப்பிராயத்தை தெரிவிக்கிறேனுங்க. அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான 27 நட்சத்திர குழுக்கள், 27 நட்சத்திரம் இல்லைங்க, ஒவ்வொன்றுமே நம்ம சூரிய நாட்டா ஒரு 2 3, இதை விட பெருசா 1 2, சிறுசா ஒரு 3 4 சூரியன்களை கொண்ட ஒரு குழு. அப்ப அதுக்குமே நம்ம சூரியனுக்கு இருக்கிற மாதிரி துணைக்கோள்களான புதன், பூமி, செவ்வாய், சுக்கிரன், குரு, சனி, யுரேனிஸ், நெப்டியூன், புளோட்டோ இது போன்ற துணைக்கோள்கள் இருக்கும் ஒவ்வொரு சூரியனுக்கும். அப்போ இந்த நம்ம சூரியன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் போய் இந்த மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய 3 நட்சத்திர குழுக்களுக்கு அதிபதியா இருக்க வாய்ப்பே இல்லை, பிரதிநிதியா இருந்துக்கலாம். இதுதான் யதார்த்தம். இதுல இன்னொன்னு, இந்த 27 நட்சத்திர குழுக்களுமே ஒவ்வொரு வருஷத்துக்குமே 6 பாகை நகருங்க முன்னால. இந்த 6 பாகை நகர்றத 60ஆல பெருக்குனா 6 பெருக்கல் 60ன்னு போட்டோம்னா 6 6 36. இப்போ 360 பாகை வந்துருச்சுங்களா? அது தானுங்க அந்த பிளக்ஸ்ல இருக்கக்கூடிய சமாச்சாரம். அப்ப நம்ம முன்னோர்கள் 350 பாகைன்னு அந்த வட்டத்துக்கு வச்சிருக்க கூடாதா? இல்ல 370 பாகைன்னு வச்சிருக்க கூடாதா? ஏன் இந்த 360 பாகையை வைத்திருக்கிறார்கள் என்றால், ஒவ்வொரு நட்சத்திர குழுவும் ஒவ்வொரு வருடத்திற்கு 6 பாகை நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதையெல்லாம் கவனத்துல வச்சுட்டு தான் ஜாதகத்துல பலனை தீர்மானிக்கணுங்க. அடுத்து நேர பகிர்தல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு சூரியன் 6:30 மணிக்கு உதயம். அப்போ இன்னைக்கு சனிக்கிழமை காலையில் 6:30லேருந்து 7:30 வரைக்கும் சனி ஓரை, அப்புறம் 7:30லேருந்து 8:30 வரைக்கும் அடுத்து இருக்க ஓரை, 8:30லேருந்து 9:30 வரைக்கும் அடுத்த ஓரை அப்படின்னு இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அனுபவத்தில். ஆனால் இந்த நேர பகிர்வு அப்படிங்கிறத பகிர்ந்து இந்த ஓரையை பயன்படுத்தினா தான் அந்த நேரம் அந்த சரியான ஓரையில் அமையுமுங்க. இது வந்து மார்கழி 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சேலம் சூரிய உதயம் 6:38 12 நொடி. சூரிய மறைவு 5:58. அப்போ 40 நிமிஷம் 12 நொடி பகல் நேரம் குறைவாக இருக்குது. இந்த 40 நிமிஷம் 12 நொடியை 40 பெருக்கல் 60ன்னு போட்டோம்னா 2412 நொடி வருங்க. அதையே இன்னொரு 12 நொடி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட கூட்டினோம்னா இதில் வந்து அந்த 2412 ஒரு நாளைக்கு பகல்ல 12 ஓரை, இரவுல 12 ஓரை நடந்தாகணும். இது நியதி. அப்போ பகல் 12 ஓரைக்கு இந்த 2412 நிமிடத்தை வகுத்தோம்னா ஒரு ஓரைக்கு 201 நிமிடம் குறைக்கணுமுங்க.
இந்த 201 நொடியை குறைக்கிற போது ஒரு ஓரைக்கு 3 நிமிஷம் 21 நொடியை குறைக்கணும் அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த சூரிய உதயம் 6:38:12 அப்படிங்கிறதுல இருந்து 7:38:12ங்கிறது இல்லாம அதுல வந்து 3 நிமிஷம் 21 நொடியை குறைச்சாதான், அதாவது 6:38:12 அல்ல அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரை ஆரம்பிக்குதுன்னா 6:38 ஆரம்பிச்சு அது 7:35 நிறைவடைஞ்சிடணும். அப்பதான் இந்த கணிதம் சரியா இருக்கும். அப்போ இந்த 40 நிமிஷத்தை அந்த 12 ஓரைக்கும் பங்கி கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு பகல் நிமிடம் எவ்வளவோ அந்த நிமிடத்துக்கும் கூட இந்த வித்தியாசமாக இருக்கக்கூடிய அந்த 40 நிமிஷம் 12 நொடியை பகிர்ந்து கொடுத்தோம்னா ஒவ்வொரு நிமிஷத்துக்குமே அந்த பகிர்வு வந்துடும். அப்போ அதன் பிரகாரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஓரைய, ஒரு குளிகை காலத்தை, ஒரு ராகு காலத்தை, ஒரு முகூர்த்தத்தை நிர்ணயம் பண்ணி, இன்னும் சொல்லப்போனா புஷ்கர நாமாம்சமும் இதுக்குள்ள வந்துடும். அதையுமே இதுல நிர்ணயம் பண்ணி அந்த சுப நிகழ்ச்சியெல்லாம் நடத்துனாங்கன்னா அது பயனை கண்டிப்பாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மொத்தமா 6:48 சூரிய உதயம்ட்டு அதுல இருந்து 7:48 வரைக்கும், அல்லது 6:38 சூரிய உதயம் 7:38 வரைக்கும் சுக்கிர ஓரை அப்படின்னா அது சரி வராதுங்க. நீங்க எல்லாருமே இதை சிந்திச்சு ஜோதிடர்களாகிய நாமெல்லாம் பொதுமக்களுக்கு வழிகாட்டுறது நம்மளுடைய கடமை. இதுல ஜோதிட வித்வான்களுக்கு அதிகமான பங்கு இருக்குது. அவர்களும் இது போன்ற கருத்துகளுக்கு சரியான தெளிவான விவரங்களை பொதுமக்களுக்கு தெரிவித்து வழி நடத்த வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகட்கு. எனது விவரமுங்க, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் விஜயமங்கலம் கருணாகரன். எனது அலைபேசி வரிசை எண் 88 70 53 10 83. திணை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவர். அனைவருக்கும் நன்றிங்க.
மிக சிறப்பாக நமக்கு சொற்பொழிவாற்றிய கருணாகரன் ஐயாவை பாராட்டி நம்மளது ஜோதிடர் பார்த்திபன் அவர்கள் பொன்னாடை பொறுத்து மகிழ்விப்பார்.